ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 9/6/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, பாபா குழந்தைங்களுக்கு எதற்காக கல்வி கற்பிக்கின்றார், கல்வியின் சாரம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா தம்முடைய குழந்தைங்களுக்கு சொர்க்கத்தின் இளவரசராக உலகத்தின் எஜமானர்களாக ஆக்குவதற்கான கல்வியை கற்றுத்தருகிறார். பாபா சொல்கிறாரு, கல்வியின் சாரமாவது உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். நம்மிடம் கோடி ரூபாய் உள்ளது, லட்சம் உள்ளதுன்னு நினைக்காதீங்க. எதுவுமே கையில் வரப்போகிறதில்ல. நல்லபடியாக புருஷார்த்தம் செய்யுங்கள், படிப்பின் மீது கவனம் செலுத்துங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இன்னும் சில நாட்கள் தான் உள்ளதுன்னு பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க, இன்னும் சில நாட்கள் தான் இந்த நரகத்தின் துக்கங்கள் அனைத்தும் மறந்து போகும். உங்களுடைய புத்தியில் இப்போது சுகத்தின் உலகம் கண் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. எப்படி முன்பு வெளிநாட்டிலிருந்து வந்தனர் என்றால் புரிந்து கொண்டிருக்கிறாங்க, போய் சேர்வதற்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குதுன்னு. ஏன்னா முன்பு வெளிநாட்டிலிருந்து வருவதற்கு அதிக சமயம் பிடித்தது. இப்போதோ ஏரோப்ளேனில் விரைவாக வந்து சேர்ந்து விடுறாங்க. இப்போது குழந்தைங்க உங்களுடைய புத்தியில் இருக்குது, இப்போது நம்முடைய சுகத்தின் நாட்கள் வரப்போகிறது, அதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்னு நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எதனுடைய அத்தாரிட்டியாக இருக்கிறோம், பாபா எதனுடைய அத்தாரிட்டியாக இருக்கிறேன்னு பாபா கேட்குறாங்க. இதற்கான பதில், குழந்தைங்க நீங்கள் ஞானத்தின் அத்தாரிட்டியாக இருக்கிறீங்கிறாங்க பாபா. பரமபிதா பரமாத்மா சர்வசக்திவான் ஆல்மைட்டி அத்தாரிட்டி. பரமபிதா பரமாத்மா சர்வசக்திவான் ஆல்மைட்டி அத்தாரிட்டி என்றும் சொல்லப்படுகின்றது. நீங்கள் ஞானத்தின் அத்தாரிட்டி, அவர்கள் பக்தியின் அத்தாரிட்டி. பாபா ஆல்மைட்டி அத்தாரிட்டின்னு சொல்லப்படுறாரு. குழந்தைகள் நீங்கள் நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுச்சாரம் அதுபோல் ஆகி கொண்டிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நமக்கு தெரிந்தது வேறு யாருக்கும் தெரியாதுன்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த சிருஷ்டி சக்கரம் சுற்றி கொண்டே இருக்குது. இந்த உலகத்தின் சரித்திர பூகோளம் உங்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் யார் என்பது உலகத்தில் யாருக்குமே தெரியாதுங்கிறாங்க பாபா. ரிஷி முனி போன்றவர்களும் சொல்லி வந்தனர் எங்களுக்கு தெரியாது என்று. நேத்தி நேத்தி என்று சொல்லி வந்தனர் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. இப்போது குழந்தைங்களாகிய நீங்களோ அறிந்து கொண்டிருக்கிறீங்க, அவர் படைப்பவராகிய தந்தை, அவர் நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார் என்று அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவின் பாகம் எது, மற்றபடி பாபா எதை அறிவதில்லைன்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில், பாபாவோ தானே சொல்கிறாரு, உங்களை பாவனமாக்குவதற்காக டிராமாவில் விதிக்கப்பட்டவாறு வர்றேன். டிராமாவில் என்ன பாகம் இருக்குதோ அதை நடிப்பதற்காக வந்திருக்கிறேன். மற்றபடி நான் ஒன்றும் தாட் ரீடர் இல்லைங்கிறாங்க பாபா. அதாவது எண்ணங்களை ஆராயிறது இல்லைங்கிறாங்க. என்னுடைய பாகம் என்ன, நீங்கள் என்ன பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறீங்க என்பதை நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த ஞானத்தை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறீங்க. என்னுடைய பாகமே பதிதர்களை பாவனமாக்குவது தான். இதையும் குழந்தைங்க நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. நாள் கிழமை அனைத்தும் உங்களுக்கு தெரியும். உலகத்தில் யாருக்கும் இது தெரியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எதை அடிக்கடி மறந்து விடுகிறோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களுக்கு பாபா கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். பிறகு எப்போது இந்த சக்கரத்தை சுற்றி முடிக்கிறீர்களோ அப்போது மீண்டும் பாபா வருவார். அந்த சமயம் எந்த காட்சி நடைபெற்றதோ அது மீண்டும் கல்பத்திற்கு பிறகு நடைபெறும். ஒரு வினாடி இன்னொன்றை போல் இருக்காது. இந்த நாடகம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. குழந்தைங்களாகிய உங்களுக்கு எல்லையற்ற நாடகத்தை பற்றி தெரியும். பிறகும் நீங்கள் அடிக்கடி மறந்து விடுறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய படிப்பு அரைகுறையானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தையின் மகிமை கேட்டு ஆத்மா குஷியாகி விடுகிறது. அனைவரும் சொல்கிறாங்க, நம்முடைய தந்தை தந்தையாக ஆசிரியராக அவர் உண்மையிலும் உண்மையானவராக இருக்கிறாரு. அவர் சொல்லித்தரும் படிப்பு உண்மையானது, முழுமையானது. அந்த மனிதர்களின் படிப்பு அரைகுறையானது. ஆக குழந்தைகள் உங்கள் புத்தியில் எவ்வளவு குஷி இருக்கணும். பெரிய பரீட்சை பாஸ் செய்கிறவர்களின் புத்தியில் அதிக குஷி இருக்கும். நீங்கள் எவ்வளவு உயர்ந்த படிப்பு படிக்கிறீங்க என்றால் எவ்வளவு அளவற்ற குஷி இருக்க வேண்டும். பகவான் பாபா எல்லையற்ற தந்தை நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அது மெய் சிலிர்க்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நம்முடைய யுத்தம் எதில் இருக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களை இரட்டை கிரீடம் அணிந்த உலகின் எஜமானராக ஆக்குகிற பாபாவை நீங்கள் எப்படி மறக்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. வேறு யாரையும் நீங்கள் மறப்பதில்லை. மனைவி, குழந்தை குட்டிகள், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, உற்றார் உறவினர் எல்லாம் நினைவிருக்கிறது. மற்றபடி இந்த விஷயத்தை நீங்கள் ஏன் மறந்து விடுறீங்க? உங்களுடைய யுத்தம் இந்த நினைவில் தான் இருக்குது. எவ்வளவு முடியுமோ நினைவு செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த நேரத்தில் பயப்படுவதற்கான விஷயம் எதுவும் இருக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைகள் தங்களின் முன்னேற்றத்திற்காக அதிகாலையில் எழுந்து பாபாவின் நினைவில் சுற்றி வர வேண்டும். நீங்கள் திறந்த மேல் மாடிக்கோ அல்லது வெளியில் இதமான குளிர்ந்த காற்றிலோ சென்று விடுங்கங்கிறாங்க பாபா. இங்கேயே வந்து அமர்ந்து கொள்ள தேவையில்லை, வெளியிலும் செல்லலாம். காலை நேரத்தில் பயப்படுவதற்கான விஷயம் எதுவும் இருக்காது. வெளியில் போய் நடந்து செல்லுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஒருவருக்கொருவர் எந்த விஷயங்களை பேசிக்கொள்ள வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தங்களுக்குள்ள இதே விஷயங்களை பேசிக்கொள்ளுங்க. பாபாவை யார் அதிகம் நினைவு செய்கிறார்கள் என்று பார்க்கலாம். பிறகு சொல்ல வேண்டும் எவ்வளவு நேரம் நான் நினைவில் செய்தேன் என்று. மற்ற சமயங்களில் நமது புத்தி எங்கெங்கே சென்றது?
இது போன்ற உரையாடல் தான் ஒருவர் மற்றவருக்குள் முன்னேற்றத்தை அடைவது எனப்படும். எவ்வளவு நேரம் பாபாவை நினைவு செய்தோம் என்று குறித்து வையுங்கள். பாபாவுக்கு என்ன நடைமுறை பயிற்சி இருந்ததோ அதை சொல்லுகிறார். நினைவில் நீங்கள் ஒரு மணி நேரம் நடந்து செல்வீர்களானால் கூட கால்கள் களைத்து போகாது. நினைவினால் உங்களுடைய எவ்வளவு பாவங்கள் நீங்கும்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு ஸ்ரீமத் எதுவும் கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிராமணர் ஆகின்ற அனைவருக்குமே ஸ்ரீமத் இருக்குது. நீங்கள் பாபாவின் ஸ்ரீமத் மூலம் தேவதை ஆகிறீங்க. தேவதைகளுக்கு ஸ்ரீமத் எதுவுமே கிடையாது. ஸ்ரீமத் இப்போது தான் பிராமணர்களாகி உங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பண்டிகையில் மனிதர்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுகின்றனர்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போது இந்த ராவண ராஜ்யம் முடிவடைய போகுது. நீங்கள் இப்போது தசரா முதலியவற்றிற்கு செல்வதில்லை. நீங்களோ இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று புரிய வைப்பீர்கள். இதுவோ சிறு குழந்தைகளின் காரியம். பெரிய பெரிய மனிதர்கள் பார்க்க வர்றாங்க. ராவணன் எப்படி எரிக்கின்றனர், இந்த ராவணன் யார் என்று யாராலும் சொல்ல முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. ராவண ராஜ்யம் இல்லையா? தசரா முதலியவற்றில் எவ்வளவு மகிழ்ச்சியை கொண்டாடுகின்றனர். இதில் ராவணனை எரித்தே வந்திருக்கிறாங்க. துக்கமும் இருந்தே வந்திருக்குது. எதையும் புரிந்து கொள்றதே இல்லை. இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீங்க நாம் எவ்வளவு புத்தியற்றவர்களாக இருந்தோம் என்று. ராவணன் புத்தியற்றவர்களாக ஆக்கிவிட்டான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாரை பாபா வேறு எதையும் நினைவு செய்ய முடியாவிட்டாலும் பாபாவை நினைவு செய்யுங்கள்னு சொல்கிறது என்ன? அதுக்கான பதில், இது ஒரே பாடசாலை, படிப்பு மிகவும் சுலபமானது. வயது முதிர்ந்த மாதாக்கள் வேறு எதையும் நினைவு செய்ய இயலவில்லை என்றாலும் பாபாவை மட்டும் நினைவு செய்யணும். வாயினால் ராம் என்று சொல்லவோ செய்கிறீங்க இல்லையா? பாபா இதை மிகவும் சகஜமாக சொல்கிறேங்கிறாரு. நெக்ஸ்ட்டு, எதை பார்ப்பதற்கு டாக்டர்கள் அதிக முயற்சி செய்கிறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், புருவ மத்தியில் நட்சத்திரம் ஜொலிக்குது என்று. ஆக நிச்சயமாக எவ்வளவு சிறிய ஆத்மாவாக இருக்கும் இல்லையா? ஆத்மாவை பார்ப்பதற்கு டாக்டர்கள் அதிக முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அது மிகவும் சூட்சுமமானது. அறிவியல் சோதனை முதலியவற்றால் யாராலும் பார்க்க இயலாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் படிப்பு சொல்லி தந்தால் அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாட்டைச் சேர்ந்தவர்களும் வந்து கேட்பாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கிருஷ்ணர் படிப்பு சொல்லி தருவாரானால் அமெரிக்கா, ஜப்பான் முதலிய அனைத்து தரப்பிலிருந்தும் வந்து விடுவாங்கங்கிறாங்க பாபா. அவரிடம் அவ்வளவு கவர்ச்சி இருக்குது. அனைவருக்குமே கிருஷ்ணரிடம் அன்பு இருக்குது. இப்போது குழந்தைகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க, நாம் தான் அதுபோல் ஆகி கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணர் இளவரசர். கிருஷ்ணரை மடியில் எடுத்துக்கொள்ள விரும்புகின்றனர் என்றால் புருஷார்த்தம் செய்ய வேண்டும். பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யாருக்கு ஒரு வினாடியில் அம்பு தைக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் அதிக பக்தி செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு 7 நாள் என்ன, ஒரு வினாடியில் கூட அம்பு தைக்க முடியுங்கிறாங்க பாபா. ஒரு வினாடியில் உலகத்தின் எஜமானனா ஆக முடியும். இவர்தானே அனுபவசாலியாக, அதாவது பிரம்மா அமர்ந்திருக்கிறார். விநாச காட்சியை பார்த்தார், சதுர்புஜ ரூபத்தை பார்த்தார், அவ்வளவுதான் புரிந்து கொண்டார். ஓஹோ, நாம் உலகத்தின் எஜமானர் ஆகப் போகிறோம், சாட்சாத்காரம் கிடைத்தது என்று ஊக்கம் வந்தது. உடனே அனைத்தையும் விட்டுவிட்டார்னு பாபா பிரம்ம பாபா பற்றியும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எப்போது நிச்சயம் ஏற்பட்டது என்று குழந்தைகளை பார்த்து கேட்டதற்கு குழந்தைகள் கூறும் பதில் என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா வந்திருக்கிறாரு உலக ராஜ்ய பதவி தருவதற்காக. பாபா கேட்குறாரு நிச்சயம் எப்போது ஏற்பட்டது என்று. அப்போது சொல்கிறாங்க குழந்தைங்க 8 மாதம் ஆகுது என்று. பாபா புரிய வைத்திருக்கிறார். முக்கியமான விஷயம் நினைவு மற்றும் ஞானம். மற்றபடி காட்சி பார்ப்பது ஒன்றுக்குமே ஆகாது. தந்தையை அறிந்து கொண்டு விட்டால் பிறகு படிக்க தொடங்குவாங்க. அப்போது நீங்களும் இது போல தேவதை ஆகிவிடுவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் வெற்றி மாலையில் வர முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சங்கம யுகத்தில் எந்த குழந்தைகள் குணமெனும் மாலையை கையாளுகின்றனரோ அவரே வெற்றி மாலையில் வருகின்றார். எனவே தூய அன்னப்பறவையாகி அனைவரிடமும் குணத்தையே பாருங்க. ஒரு தந்தையின் குணங்களையே தன்னுள் கொண்டு வாருங்கள். இந்த குணமாலை அனைவர் கழுத்திலும் இருக்கிறது. ஒருவர் தந்தையின் குணங்களை எந்தளவிற்கு கொண்டு வருகிறாரோ அந்தளவு மாலை பெரியதாகும். குணங்களை சிந்தனை செய்வதால் தானும் குணமூர்த்தி ஆகிடுவீங்க. இதன் நினைவாகவே தேவதைகள் மற்றும் சக்திகளின் கழுத்தில் மாலை காண்பித்திருக்காங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சரியாக நிர்ணயம் செய்வதற்கான ஆசனம் எதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சாட்சி எனும் மனோநிலையை சரியாக நிர்ணயம் செய்வதற்கான ஆசனம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த நிலையில் இருந்தால் தடைகளும் வீண் எண்ணங்கள் இவற்றிலிருந்து தப்பிக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உள்நோக்கு முகமாகி செயல் புரிந்தால் தடைகளிலிருந்து வீண் எண்ணங்களிலிருந்து தப்பித்து விடுவீங்க. நேரமும் மீதமாகும். உள்நோக்கு முகமாகி இருப்பதால் நினைவுகள் சக்திசாலி ஆகுதுங்கிறாங்க பாபா. மேலும் ஆத்மா எனும் கண் சக்திசாலி ஆகிவிடும். இதனால் வர இருக்கின்ற தடைகளும் தானாகவே இன்று சோதனை வரும் என்று தெரிய வரும். எந்தளவு முன்னதாகவே தென்படுமோ புத்திசாலி ஆவதால் வெற்றி அடைவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.